Welcome to five minute videos. கடந்த நான்கு நாட்களா india முழுக்க, அதுவும் குறிப்பா நார்த் இந்தியாவில் ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான் pune ல நடந்த ஒரு கார் ஆக்சிடென்ட். இந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். pune நகரத்தோட கல்யாண் நகர் பகுதியில் கடந்த மே பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஆவாத்யா மற்றும் அஸ்வினி கோஸ்தான்ற இருபத்தி நான்கு வயசான ரெண்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அவங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டின்னர் சாப்பிடுவதற்காக ஒர்க்கை முடிச்சுட்டு அவங்க கிட்ட இருந்த பைக்ல போய்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க போயிட்டு இருந்த ரோட்ல பயங்கரமான வேகத்துல வந்த ஒரு porsche car எதிர்பாராத விதமா இவங்களோட பைக்ல வந்து மோதி இருக்கு. பின்னாடி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணும்போது தான் அந்த கார் அட்லீஸ்ட் நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்திலேயாவது வந்திருக்கணும்ன்றது தெரிய வந்தது. இடிச்ச வேகத்துல பைக்ல போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் தூக்கி வீசப்படுறாங்க. அதுல ஏற்பட்ட பலத்த காயங்களின் காரணமா ரெண்டு பேரும் அந்த இடத்திலேயே இறந்து போயிடுறாங்க. சில நிமிடங்கள்ல எல்லாமே நடந்து முடியவும் சுற்றி இருந்தவங்களுக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே சுதாரிச்சுட்டு அந்த காரை சுற்றி வளைச்சு டிரைவரை பிடிச்சு அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல ஆக்சிடென்ட்டுக்குள்ளானவங்களோட ஃப்ரெண்ட் பக்கத்துல இருந்த எர்வாடா போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கார் ஆக்சிடென்ட் சம்பந்தமா ஒரு ரிப்போர்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போய் அந்த காரை சீஸ் பண்ணி அதை ஓட்டிட்டு வந்தவரையும் அந்த கார்ல இருந்தவங்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. அதே நேரத்துல அடிபட்ட இரண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே அவங்க இறந்து போயிட்டாங்கன்ற ஒரு தகவல் தெரிவிக்கப்படுது. இந்த சமயத்துல போலீஸ் அந்த கார்ல வந்தவங்க யாருன்னு விசாரிக்கிறாங்க. அப்போதான் அந்த காரை ஓட்டிட்டு வந்தது பதினேழு வயசான ஒரு மைனர் பையன்ற ஒரு முக்கியமான தகவல் தெரிய வந்திருக்கு. அந்த கார்ல அந்த பையனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு டிரைவரும் டிராவல் பண்ணியிருக்காங்க. போலீஸ் இவங்க எல்லாரையுமே கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. பட் அந்த பையன் ஒரு ரிச் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பையன். இதை ஆக்சிடென்ட் பண்ண அந்த கார் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ போலீஸ் ஸ்டேஷன்ல பணம் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்குமோ அதே தான் இவங்களுக்கும் நடந்திருக்கு போல. இது ஒரு முக்கியமான அலிகேஷனா முன்வைக்கப்படுது. இந்த அலிகேஷன் இதோட நிக்கல. பொதுவா ஒரு நபர் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டா அந்த நபர் ஆல்கஹால் இன்ஃபுளுன்ஸ்ல இருக்காரான்னு தெரிஞ்சுக்க பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ஆக்சிடென்ட் நடந்த டைம்ல இருந்து எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த டெஸ்ட் எடுக்கப்படும். அப்போதான் அந்த நேரத்துல அந்த நபர் என்ன கண்டிஷன்ல இருந்தாருன்ற ஆக்சுவல் ரிசல்ட்டை நம்மளால பார்க்க முடியும். ஆனா இங்க அப்படி எதுவுமே பண்ணாம மறுநாள், அதாவது மே இருபதாம் தேதி காலையில தான் இந்த டெஸ்டையே எடுத்திருக்காங்க. இதுவே அந்த நபரை தப்பிக்க வைக்க நடந்த ஒரு முயற்சி தானும் ஒரு அலிகேஷன் முன்வைக்கப்படுது. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற தகவல் கிடைச்ச சில மணி நேரங்கள்லயே அந்த பையனோட ஃபேமிலி பெயிலுக்கு மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபர் ஒரு மைனர்ன்றதால பெயில் ரொம்ப சீக்கிரத்திலேயே கிடைச்சிருக்கு. அதுவும் ரெண்டு நிபந்தனைகளோட. அந்த ரெண்டு நிபந்தனைகள் தான் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருந்தது. முதல் நிபந்தனை என்னன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ரெண்டு பாண்ட்ஸை கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம முன்னூறு வார்த்தைகளை கொண்ட ஒரு எஸ்ஏவை அந்த மைனர் பையன் எழுதி கொடுக்கணும். இது ரெண்டும் தான் பெயிலுக்கான நிபந்தனைகளா சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பெயில் அந்த ஆக்சிடென்ட்ல சம்பந்தப்பட்டவங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வெறும் பதினஞ்சு மணி நேரத்திலேயே கிடைச்சிருக்கு. இந்த நேரத்துல தான் இந்த கேஸ் மேல மீடியா அட்டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமா ஏற்பட ஆரம்பிக்குது. அதுவும் குறிப்பா ரெண்டு பேரோட இறப்புக்கு காரணமாயிருந்த அந்த ஒரு நபருக்கு வெறும் பதினஞ்சு மணி நேரத்திலேயே பெயில் கிடைச்ச விஷயம் ஒரு பெரிய அட்டென்ஷனையே கிரியேட் பண்ணியிருக்கு. நிறைய மீடியா ஹவுஸ் இதை பத்தி நியூஸை கேரி அவுட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனை பெரிய லெவல்ல போகவும் ஆரம்பிச்சது. அதே மாதிரி இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களை பத்தியும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுல முதல் விஷயம், இந்திய சட்டப்படி பதினெட்டு வயசு நிறைவடையாத ஒரு நபர், அதுவும் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாத ஒரு நபர் ஐம்பது சிசிக்கு மேலே இருக்க எந்த ஒரு வண்டியமும் ஓட்டவே கூடாது. ஒருவேளை லேர்னர்ஸ் லைசன்ஸ் போட்டிருந்தாலும் லைசன்ஸை வச்சிருக்கக்கூடிய ஒரு அடல்ட்டோட சூப்பர்விஷன்ல தான் அது செய்யப்படணும். ஒருவேளை அப்படி இல்லாம ஒரு மைனர் வண்டி ஓட்டி சிக்குனா அந்த நபருக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபைன், அந்த வண்டியோட ஓனருக்கு இருபத்தஞ்சாயிரம் ஃபைன், பிளஸ் சில ரேர் ஈவெண்ட்ஸ்ல ஜெயிலுக்கு அனுப்ப கூட சான்சஸ் இருக்கு. இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து ஆல்கஹால் டெஸ்ட் எடுக்க போனது, வேணும்னே எஃப்ஐஆரை வீக்கா செட் பண்ணதுன்னு பல்வேறு விஷயங்கள் மீடியாவோட அட்டென்ஷனுக்கு அதிகமா வர ஆரம்பிச்சது. அப்பதான் மேலும் சில புதிய தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதன்படி பார்க்கும்போது அந்த கார்ல டிரைவருமே இருந்திருக்காரு. ஆனா அவரை அமைதியா உட்கார சொல்லிட்டு தானே வண்டியை ஓட்டிருக்கான் அந்த பையன். அண்ட் அந்த வண்டியை ஓட்டுன சமயத்துல அந்த பையன் ஆல்கஹால் இன்ஃபுளுன்ஸ்ல இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றதும் தெரிய வந்திருக்கு. மே இருபதாம் தேதியோட ஈவினிங்குள்ள எல்லாம் நாடு முழுக்கவே பேசப்பட்ட ஒரு விஷயமாவும் மாறி இருந்தது. தமிழ்நாட்டில் இது அவ்வளோ பெரிய விவாதமா மாறின மாதிரி தெரியல. பட் நார்த் சைட்ல இந்த மேட்டர் ரொம்ப பெருசா போக ஆரம்பிச்சது. அன்னைக்கு ராத்திரியே மகாராஷ்டிராவை சேர்ந்த சில முக்கியமான அரசியல் தலைவர்கள் இந்த இன்சிடென்ட் பத்தி அவங்களோட கருத்துக்களையும் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. மறுநாள் மே இருபத்தி ஒன்றாம் தேதி பல பக்கங்கள்ல இருந்தும் பிரஷர் அதிகமா வரவும் அந்த காரோட ஓனர், அதாவது அந்த பையனோட அப்பாவை Juvenile Justice Act section seventy five and seventy செவனை முன் வச்சு ஒரு மைனரை மது போதையில வண்டி ஓட்ட அனுமதித்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டாரு. அவரை மே இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் கஸ்டடியில எடுத்து விசாரிக்க அனுமதி கொடுத்திருக்காங்க. அண்ட் இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அது நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து டிரைவர் கிட்ட, கூட போன பசங்க கிட்ட, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டன்னு எல்லார்கிட்டையுமே விசாரிச்சிருக்காங்க. அதுல தெரிய வந்த ஒரு விஷயத்தை பத்தி பெருசா பேசவும் ஆரம்பிச்சாங்க. என்னன்னா, அந்த பையனோட தாத்தாவுக்கும் இந்தியாவுல ஒரு காலத்துல ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருந்த தாவூத் இப்ராஹிம் கூட இருந்த நபரா பார்க்கப்படுற சோட்டா ராஜனுக்கும் சம்பந்தம் இருந்ததாவும், இவரும் ஒரு டைம்ல மும்பையோட அண்டர் வேர்ல்ட் கூட தொடர்புல இருந்ததாவெல்லாம் தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சது. ஆக்சுவலா நடந்த ஆக்சிடென்ட்டுக்கும் அந்த பையனோட தாத்தா சோட்டா ராஜனோட தொடர்புல இருந்ததுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. ஆனா இதை ஒரு பெரிய விஷயம் மாதிரி ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க.
மே இருபத்தி ரெண்டாம் தேதி ஆக்சிடென்ட் பண்ண அந்த மைனர் பையனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பெயில் பப்ளிக் அவுட்ரேஜ் காரணமா கேன்சல் செய்யப்பட்டுச்சு. கேன்சல் செய்யப்பட்டது மட்டும் இல்லாம ஒரு அப்சர்வேஷன் ஹோம்ல ஜூன் அஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த பையன் இருக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கு மேல நடக்கக்கூடிய விசாரணையை பொறுத்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போன ரெண்டு பேருமே மத்திய பிரதேச சேர்ந்தவங்க. அவங்களோட ஜாப்காக தான் புனேல வந்து தங்கி இருந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலி என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இறப்புக்கு காரணமானவங்களை கண்டிப்பா தண்டிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்சிடென்ட்டோட ரீசன்ட் அப்டேட் என்னவா இருக்குன்னா, இந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தும் போது அந்த பையன் சுய நினைவோட தான் இருந்தான்ற ஒரு தகவலை போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ அந்த பையனோட ஃபேமிலியும் சரி, அந்த கார்ல கூட போனவங்களும் சரி, வண்டி ஓட்டுனது அந்த பையன் கிடையாது, டிரைவர் தான் ஓட்டிட்டு வந்தாருன்னு, ஆனா பழி அந்த பையன் மேல விழுந்துட்டதாவும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுதான் இப்போதைக்கு நார்த் இந்தியாவில் கடந்த சில நாட்களா ஒரு முக்கிய பேசுபொருளாகிட்டு இருக்க கார் ஆக்சிடென்ட்டை பத்தின தகவல்கள். இந்த விஷயத்துல யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கான கடுமையான தண்டனை கண்டிப்பா கொடுக்கப்படணும் தான். இந்த விஷயத்துல பணம் விளையாடாம இருந்தா சரி. இதுல நாம கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. நம்ம வீட்டுல இருக்க சின்ன பசங்க வண்டி எடுத்து ஓட்டுறது சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா ரூல்ஸ் படி பார்த்தா அப்படி செய்யவே கூடாது. சில நேரங்கள்ல இதனாலையும் சில விபத்துகள் நடக்க செஞ்சிருக்குதான். புனேல நடந்த இந்த ஆக்சிடென்ட்டை மட்டுமே சொல்லல, இதை தாண்டியும் நிறையவே நிகழ்வுகள் ரீசெண்ட் டைம்ல நாம நிறையவே பார்த்துட்டு இருக்கோம் தான். அது ஒரு தவறுன்னு தெரியாமையே தான் நிறைய பேர் அதை செஞ்சுட்டு இருக்காங்க, செய்ய அனுமதிச்சுட்டும் இருக்காங்க. இதை கண்ட்ரோல் பண்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது தான். பட் இதை பத்தின ஒரு அவேர்னஸையாவது கண்டிப்பா ஏற்படுத்தியே ஆகணும். வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.